ஒரு புறத்தில் கேப்டன் vijayakanth அவர்கள், மறுபுறத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இப்படிப்பட்ட கூட்டணி ஒன்று அமைந்ததை பார்த்து நல்லவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி, மற்றவர்களுக்கெல்லாம் அதிர்ச்சி.
அன்போடு தென்சென்னை மாவட்டத்தின் சார்பாக அழைக்கின்றேன்.
எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணி, மக்கள் கூட்டணி, முதல் கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி. உட்காருங்க, தயவுசெய்து கொடி வச்சுருங்க, எல்லாரும் உட்காருங்க. கொடி இருக்கிறதுனால எல்லாருக்கும் மறைக்கணும். அதான் சத்தம் போடுறாங்க, மீட்டிங் கூடுது, தயவுசெய்து கொடியெல்லாம். அதான் அதே மாதிரிதான் என்னுடைய தொண்டர்களுக்கும், என்னுடைய கட்சி தொண்டர்களுக்கும் சரி, வந்திருக்க தொண்டர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்றேன். குஜராத்தில் ஒரு தடவை நான் படப்பிடிப்பு போகும்பொழுது ஒரு தடவை நைட்டு இங்கே தங்குற மாதிரி இருந்துச்சு. நைட்டு தங்கும்போது குஜராத்தை பற்றி கேள்விப்பட்டேன். என்ன சார் இங்கே மாத்திரம் இந்த மாதிரி லஞ்சமே இருக்க மாட்டேங்குது. ஆமாங்க, இங்கே எதாக இருந்தாலும் கம்ப்யூட்டரில் தட்டிடுவாங்க, உடனே முதலமைச்சருக்கு போயிடும், நரேந்திர மோடிக்கு போயிடும். அவர் எதாக இருந்தாலும் பார்ப்பார், என்ன நேரமானாலும் பார்ப்பார். ஏன்னா எனக்கு எந்த ஹிந்தியும் தெரியாது, எந்த இங்கிலீஷும் தெரியாது. என்னடா தெரியாதுன்னு சொல்லிட்டு குஜராத் ஆளுகிட்ட பேசுனேங்கிறாரு. குஜராத் ஆளுகிட்ட பேசும்போது ஒரு தமிழர் பக்கத்தில் இருந்தார். அதனால தான் கேட்டு நான் சொல்றேன். அடுத்தவங்க மாதிரி இந்த பத்திரிகைக்காரங்க சொன்னாங்கல்ல, vijayakanthம் ராஜ்நாத் சிங்கும் டெலிஃபோனில் பேசினார். நாங்கள் என்ன மொழியில பேசணும் யாருக்கு என்ன தெரியும்? எந்த மொழியில பேசணுங்கிற முதல்ல தெரியணும்ல. ஆக இவ்வளவு தூரம் நீங்க என்னதான் ஜெயலலிதாவுக்கு ஜாலரா அடிச்சாலும் ஜெயிக்க போறதே கிடையாது. அது மாத்திரம் அடிச்சு சொல்றேன் மக்களை. அதிமுக சொல்றாங்க ஒளிர மிளிர தமிழ்நாடு ஒளிரவா, இந்தியா ஒளிர தமிழ்நாடு மிளிர. மிளிரவே இல்லை, கரண்ட் கட்டாயிட்டு. இப்படியெல்லாம் கரண்ட் கட்டு போட்டுதான் நம்ம கட்சிக்காரங்க ஜென்ரேட்டர் போட்டு தான் அவங்க கொக்கியில மாட்டிடுவாங்க. அதிமுக கொக்கி போட்டு கரண்ட் எடுப்பாங்க, திருடுவாங்க. ஏன்னாலும் இதுதான் அவங்க கிட்ட எப்பயுமே திருட்டுத்தனம் தான் அதிகமா இருக்கும். அதே தான் இன்னைக்கு படகோட்டியில ஒரு பாட்டோட ஞாபகம் எனக்கு வருது. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டான். தண்ணீரில் மிதக்க விடல, தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க விட்டான். யார் என்றால் இந்த அதிமுக அரசும் திமுக அரசும் தான் எங்களை கண்ணீர் விட்டது. அது நிச்சயமாக நரேந்திர மோடி அவர்கள் தான் எங்களை கண்ணீரிலிருந்து காப்பாற்ற வேண்டும். தமிழக மக்களை எல்லாம் நிச்சயமாக நிச்சயமாக காப்பாற்றுவார்கள் நம்பிக்கை இருக்கு. அதுக்காக தான் நான் சொல்றேன் மக்கள். ஏன்னா அடிக்கடி ஏன் நான் டயத்தை பார்க்குறேன்னு நினைக்காதீங்க. இந்த போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, என்ன நான் சொல்லிடுறேன், 9:45 ஆனாலே 10ன்னு சொல்லி எனக்கு கேஸை போட்டு உள்ளே போட்டுருக்காங்க. டாக்டர்கிட்ட கூட சவுந்தரராஜன் சார்கிட்ட கூட என்ன சொன்னேன்னா, நான் சொல்லணும்னு நினச்சாலும் நீங்கள் சொன்னீங்க, அடுத்த மீட்டிங்கில் நான் பேசணும்னு வச்சதெல்லாம் நீங்கள் பேசிட்டீங்க. முரசு கொட்ட தாமரை மலரும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு. முரசு கொட்ட தாமரை மலர்ந்து தான் தீரும், மலராமல் விடாது, மலரும் மலரும் மலருங்கிறத சொல்லுங்க. அவங்க வந்து சொன்னாங்க, பம்பரம் சுழல மாம்பழம் பழுக்கு அப்படின்ட்டாங்க. அதனால ரைட், அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் நான் வேற மாதிரி சொல்ல நினச்சேன், அவங்க ஒன்று சொல்லிட்டாங்க. ரைட், இதுக்கப்புறம் நம்ம பேசணும் எடுபடான்னு இங்கேயே நான் சொல்லிட்டேன். ஏன்னா பேசுறதுக்கு எவ்வளோ தூரம் தமிழ்நாடு பூரா நான் திரும்பவும் ஒரு ரவுண்டு போகணும், சுற்றி சுற்றி வரணும். அப்போ ஏதாவது கிடைக்காமலா போயிட போகுது, கிடைக்கும் என்ற நம்பிக்கை. ஆனால் பேச்சு தான் கிடைக்கும், நரேந்திர மோடி கிடைக்க மாட்டார். நாமெல்லாம் ஓட்டு போட்டால் தான் கிடைப்பார். அதை மாத்திரம் மறந்துடக்கூடாது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி கிடையாது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி கலைஞர் தான் சும்மா. ஜெயலலிதா என்ன சொல்றாரு, செய்வீர்களா செய்வீர்களா செய்வீர்களா? நான் சொன்னேன், அவங்க அப்படி கேட்குறாங்களா? நான் சொன்னேன், வேலையை கொடுப்பீர்களா, தண்ணி குடிப்பீர்களா, கரண்ட் குடிப்பீர்களான்னு மக்கள் என்ன பார்த்து கேட்குறாங்களே, நான் இதுக்கு நான் என்ன செய்வேன்? அதே மாதிரி அவங்க சொல்றாங்க, அமைதி, வளம், வளர்ச்சி. அவங்க இதில் பூரா பின்னாடி அதான் எப்படின்னா, நாட்டில் இன்னைக்கு நான் அமைதியாக இருக்கு, சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு பாதிச்சு போயிருக்கு, நீங்களே பார்த்துக்கோங்க. நானும் ஒத்து போனேன் அதிமுகவோட, ஏதோ நல்லது செஞ்சிருவாங்க நல்லா. அவங்க கெட் அவுட் சொல்லிட்டேன். என்னையா கெட் அவுட்டுங்கிறீ? எந்த பால் வலை பஸ் விலையை கூட்டான், உங்களுக்கு திராணி இருக்கா அப்படி இப்படின்னு. அப்புறம் எனக்கான கோபம் வருமா? என்ன திராணி இருக்கா அது இருக்காங்க என்ன என்ன இவங்க தான் பெரியவங்களா? என் கட்சி ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் மட்டமான கட்சி கிடையாது. இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. ஆகையினாலதான் இந்த தடவை பாராளுமன்றத்தில் அவங்களுக்கு 2004 அவங்களுக்கு திரும்பி பார்க்க வைக்கணும். மக்களே, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க கூட அதற்கு எனது கட்சிக்காரங்களாம் பாடுபட, ராத்திரி போல் கூட்டணி கட்சி நண்பர்கள்லாம் பாடுபடணுங்கிற தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், கொள்கிறேன். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டீங்க, அப்ப பேச வேண்டாமா? நான் வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போகலாமா? நான் ஏங்க தைரியமா நான் கோர்ட்டுக்கு போனாலும் போகலாம்னு இருக்கேன், நீங்க அதுக்குன்னு வீட்டுக்கு போகலாம்னு சொல்லுங்க. உட்காருங்க உட்காருங்க.